வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
ஒரு நேரம் போல நம்ம பட்டுன்னு வச்சுடுவோம்.
யார் அடிப்பா? யார் அடிப்பா?
சாமாங்கம்மா அடி வாங்கும் போது
அடி வாங்குடா, அடி வாங்க.
ஆட விடு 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 ஐயா ஐயா விடு சாமி.
என்ன சொல்றான் அவன்?
இதெல்லாம் போய் கோவப்படலாமா?
என்ன சொல்றான் அவன்?
கோவப்படாதீங்க ஐயா.
ஏ
தவறை செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க. ஐயா நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்தா முதல் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
அதனால
கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இடையிலான மலையை கூட கட்டி இழுக்கலான்னு வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பயே சொல்லுகிறார்.
சொல்லிட்டாரு.
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
அடே கட்டிடும். என்னடா எங்க ஏய் எச்சு கூட பெச்சு.
சூத்தன்னைக்கு கீச்சிரு சாமி இல்ல சும்மா
சரி, அவங்க கதை விடு. ஏன் என்னடா என்னடா பீராவா?
பீரோல துணி மாட்டேங்குது. ஆ
எங்க இருக்கு பீரோ?
இதுவா பீரோ?
ஆமா, ஸ்டீல் பீரோ.
இது நான் மர பீரோவா ஸ்டீல் பீரோவா? இதுவா எங்கடா இருக்குது?
டேய் அட யாரா அவன்?
அவன் சொல்றேன், அவனை
இருக்குடா இருக்கும்.
சரி உட்காருங்க, கோவப்படாதீங்க, உட்காருங்க.
ஆத்திரப்படாத, ஆத்திரம் அறிவுக்க சத்துரு.
மூத்திர உடம்புக்கு சத்து,
அவன் கோவப்பட்டால்
உசு வரும்,
டேய் அவசாரம் பிடிச்சவனே.
ஆத்திரப்பட்டால்
ஆய் வரும்.
அட சார் போடா வாயே.
சரி சரி உட்காரு.
ஏய்
இருட்டுல போனா பேய் வரும்.
அமருங்கள் மன்னா.
அமருங்க மாமா மன்னா.
ஒரு மன்னனை பார்த்து உக்காரு உக்காரா.
சிதான் ப்ளீஸ் கமான்.
அமருங்கள் மன்னாதி மன்னவா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா? அது எப்படி?
மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவரே மன்னவரே மன்னவாரி சொன்னவர்
அதுக்கு பார்த்த அப்ப இதுக்கு மன்னவா மன்னவா
மன்னவாரி மன்னாதி
மன்னவா.
ஏய்
உட்காருங்க, ஸ்டேஜ் இது வாங்குது.
டேய் அதில் விடுங்க.
சரி சரி விடுங்க விடுங்க. ஆ என்னதா
ஏன் காலதாமதம்? ஏன் நேரம் மட்டும் வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னதாண்டா.
என்ன கேக்குற?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருகள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யார் கேக்குறது?
நானே.
கேளு
சத்தாண்டா சாவு.
டேய் உனக்கு என்ன நேரம் ஆமா.
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யாரு கேக்குற?
உன்னதாண்டா.
என்ன கேக்குற?
ஏன் நேரம் மட்டும் வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாருக்கே சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
என்ன
அந்துதான் அந்துதான் அதிக ரெடி சாமி.
உனக்கு கண்டுதாப்பா.
எனக்கு அந்தாது நண்டு சாமி.
சரி அவங்க அதை விடு. உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஏய் அனாச்சிமாக ஏய் அனாச்சிமா காசு பதிட்டு பதில் சொல்றது எவ்வளவு
கை
ஆமாங்க ஆமாங்க, கோபத்துல நாய் இருக்குது, அர்த்தம் இருக்குது.
நேரம் ஆகும் தெரியுமா?
என்ன கை வாங்குற?
ஆமாங்க, நாய் இருக்குது. யாரு வேணாலும் யாரை வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். அது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனா கேள்வி கொண்டு பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அதனால
நீங்க ஈஸியா கேட்டுறீங்க, என்னடா கால் தாமதம்னு.
ஆமா,
நாங்களும் தெரிஞ்சு தெரிஞ்சு என்ன சொல்லி போடுறோம். இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீ பதில் சொல்லு.
நீங்களா என்னையா?
என்ன ஏன் என்ன யாரு இருக்கட்டா
நான் யாரு? இந்நாட்டு மன்னன். என்ன பார்த்து ஒரு வேலைக்கார கேள்வி கேட்கலாமடா?
அப்படி நினைக்காதீங்க.
கேள்வி கேட்பது நான் தானே கேட்கணும் கேள்வி.
நீங்க தவறா நினைக்காதீங்க. தெரிஞ்சவங்க கேள்வி தான், தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு எங்களுக்கு தெரியாத விஷயம் நாங்க கேட்கணும் இல்லையா?
அதானே கேள்றா கேள்றா கேள்றா
நீ சொல்றது உங்களுக்கு உக்காரு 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 கேள்றா. டேய்
கேட்கட்டுமா?
கேள்றா.
இப்ப 29 மா வரணும்.
29 மா வரணும்.
எழுத்தால 29 மா வரணும்.
சரி,
ஆனா பதிலும் விளக்கம் பொருள் அதுலயே அடங்கி இருக்கணும்.
அதே அடங்கி இருக்கணும்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி கேட்க போறேன். சரி கேள்றா.
கேள்வியா தான் என்றாங்க சேர்ந்தாங்க.
என்னடா இது?
ஐயா 29 மா வரணும்.
அதான் கேள்வியா?
எண்ணிக்கையில 29 மா வரணும்.
கேள்வி அதான்.
விளக்கமும் பதிலும் அதிலே பொருளும் சேர்ந்து அடங்கி இருக்கணும்.
அதுக்கு விளக்கம் அடங்கி இருக்குதா?
அதிலே அடங்கி இருக்கணும். பதில் சொல்லு.
எனக்கு தெரியலடா, தெரியல.
தெரியாத ஆளு பைய தூக்கி நேத்துக்கு வந்தா.
சாப்பாட்டுக்கு வந்தா நான்.
நல்ல பாம்பு நிலையில ஆடுற மாதிரி ஆடுறான் உங்களுக்கு.
நெளில மாதிரி எப்படி?
உம்மால வாங்கணும். 15 வருஷமா அடி வாங்க ஏமாத்திக்கிறான் தேவடியா பையன். போ
ஏய் சொல்லு சொல்லு
இப்ப நான் பதில விளக்க பொருள் நான் சொல்லிட்டேன்.
சொல்றா.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, வீட்டுல உங்க மனைவி இருக்காங்க, 2 பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா. ஆமா. சாப்பிடணும்.
3 வேளை இப்ப சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்வேன் சொல்லு.
உனக்கு தெரியாதாடா இது? 2 பேருக்கு ஒரு கையாச்சு போடுவான்.
ஊர்ல வந்த மட்டும் பேசின்னு தீனி தூண்டுறான்.
ஏய், அருமையான சாப்பாடு நமக்காக செய்யறாங்கடா.
ஏய் அப்படி கிடையாதா?
எதை சாப்பிடுறது எதை விடுத்து
ஐயோ வயிறுதான் இல்லை நம்மளுக்கு சாப்பிடறதுக்கு.
மூசிட்டு நானு.
அட நீங்க வேற, சாப்பாட்டுடைய சுவை ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க பரிமாறுற விதம் இருக்குது. அடாடாடா, உண்மையிலே தெய்வலோக சாப்பாடு சொல்லுவாங்க.
ஐயா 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 ஐயா.
மனுஷன் வாழ்க்கையில போதும் அப்படின்னு எழுதுறாக்க எம்ஜிஆர் உடம்புல ஒரு ஜான் வயிறுனா சாப்பாடு மட்டும்தான் போதும் சொல்லுவாங்க.
ஆமாண்டா
ஐயா தானத்திலே 32 தானங்கள் இருந்து அதுல போதும் சொல்லிட்டு அன்னதானம் மட்டுமே அருமையான சாப்பாடு நமக்காக செய்யறாங்க. அதை வீணாக்கலாமா?
ஆமாண்டா. வீணாக்கலாமா? உருள் வந்தா நான் நிறைய தான் சாப்பிடுவேன்.
கைதி கீதிக்கு போனதான கைது கட்டுற மாதிரி.
அதானே கைது மாதிரியே கத்துறானே எப்ப பார்த்தாலும்.
சரிங்க, நீ கையடிச்சு போடுற உனக்கும் மனைவி சேர்த்து அந்நேரத்துக்கு ஒரு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
கையாட்டி போடுவேன்டா. ஆமா வருவாங்க.
விந்தாடி வந்துட்டானா நீ போட்ட கையடிச்சு அந்த 4 பேர் பத்துமா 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 ஏய் பத்துமாயா பத்துமா?
அது அப்புறம் பத்தாத பத்தாதுடா. டே பத்தாதுடா. அடே டே 21 மாவுல 10 மாவு வந்து விட்டது. புரிகிறது புரிகிறது.
பத்துமா வந்துட்டா?
வந்து விட்டது.
மீதி
மீதி இருக்கிறது எவ்வளோ?
19.
மீதி 19 மாகுது. இப்போ ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ, அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தை
ஏய் யாரா இன்னைக்கு பிறந்த குழந்தை இருந்து நாளைக்கு சாக போற பெரியவர்களும் தேனை வெறுக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இருக்காதாடா?
எல்லாருக்கும் தேன் பிடிக்கும் இல்ல?
ஆசைடா,
ஐயா எடுத்துக்கோ. ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
முட்டை எப்படி சாப்பிடுவேன்?
தேனை கொடுத்தா கையில ஊத்தி நக்குண்டா.
நக்கற பையன்.
நக்கு தானே சாப்பிடணும் தேனை. என்ன அப்படியே எடுத்து கொடுப்பாங்க.
உட்காரு, சரி சரி உட்காருங்க, கோவப்படாதீங்க.
சொல்லு.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைக்கு நிக்கிறா
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். மேல தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்குது.
கட்டு இருக்கு
கீழே இருந்து அந்த பையன் மேல பாக்குறான்.
பார்த்தா அது அப்புறம் எட்டு குழந்தைங்க நமக்கே எட்டாது.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா? ஆ எட்டுமா?
குழந்தைங்க எப்படி எட்டாதுடா, எட்டாதுடா, டேய் எட்டாதுடா.
எட்டுமா? எட்டுமா? ஏய் உமா தாலியா இருக்கு, எட்டுமா? எட்டுமா?
அடே 10 இப்ப 8
முதல்ல 10மா இல்ல 8 18மா போச்சு.
போச்சு 11.
மீதி
11 மாகுது. இப்போ எங்க வீட்டுல பூனை இருக்குது.
பூனை.
எங்க வீட்ட
டேய் ஏன உங்களுடைய பூனை
எங்க வீட்ட பூனை, உங்க வீட்டு எலி.
எலி பெச்சலிக்குதுடா.
நீ சுண்டையில கூட இது யாரும் கேட்கல.
ஏய் வீட்டுல இருக்குதுடா பெச்சலி.
வச்சுக்கிறியா?
வளர்க்குற வளர்க்குற.
சரி சரி, வர வர வர.
எங்க வீட்டு பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது. இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியான வந்தா அந்த எலி அஞ்சுமா?
அது ரெண்டுக்குமே எப்ப பார்த்தாலும் பகடா.
பாக
ஜென்ம பகையா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்தை பொறுத்தா உண்டு. மன்னர் வீட்டு எலி வேலைக்கார பூனைக்கு அஞ்சுமா?
அது எப்படி அஞ்சோம்? அஞ்சாதுடா அஞ்சாதுடா, டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா? அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய்
ஏய் கேட்டு போறான். அஞ்சுமா? மா மா
அடடே அஞ்சு மா
அஞ்சுமா வந்துச்சு.
வந்து விட்டது.
மீதி இருந்தாலும் 6 மாகுது.
6.
இது ஒரு 1000 பேர் சபை இது.
சபடா
நான் கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுக்கிறீங்க.
சொல்லு.
நான் எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
டேய் நல்ல வார்த்தை இருந்தா கோவம் வராது, கெட்ட வார்த்தை இருந்தா பிச்சு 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 எடுத்துருவ.
சத்தியமா சொல்றேன் பாரு. நல்ல ஏன் கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன். நான் இது வந்து நல்ல வார்த்தை, கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன்.
நல்ல வார்த்தையே பேசணும். சரி சொல்லு.
மீதி இருக்கிறது எவ்வளோ?
6.
6 மாகுது. இப்போ மொண்டாட்டி தேவடியா
என்ன திமிரு சொல்ல சொல்ல மாட்டா, சொல்ல மாட்டா, சொல்ல மாட்டா, இந்த வார்த்தை சொல்லாமா?
ஐயோ இல்ல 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 இல்ல, கோபடா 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 கோபடா.
டேய் நான் யாரு?
ஐயோ, உங்க மனைவியாவ தேவிடான்னு சொல்லல, கதையில கதையில
இது கதியில வருதா?
வேற என்ன?
கதையில கதையில வருது.
இப்ப இல்லப்பா, குழந்தைய தூங்க வைக்கும் போது கதை சொல்லுவோம்.
சொல்றா சொல்றா சொல்றா.
கதையில பேய் வருது பூத்து வருமா?
வராத,
அது போல கதையில கதையில
கதியில வருது.
நீ உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
உக்காரு உக்காரு.
சொல்ற நீ
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா என்ன வச்சிருக்கிறா?
கதையில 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 கதையில
என்னடா சிரிக்கலாமா?
கதையில வருது.
ஆமாங்க. இப்ப என் பொண்டாட்டி பத்தினி.
பாரா
ஆமா, அவரு மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
பத்தினி
ஏன் இதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்து அவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினாலும் யாருமே கதை புரியாது.
எப்படி?
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அது கிரேதாயுகம், அது ராமாயணம் திரேதாயுகம்.
வாலி மோட்சமும் ஹரிச்சந்திரா ஒன்னா சேர்த்து கதை நடத்தினா யாருன்னா கதை புரியுமா?
ஏய், ஹரிச்சந்திரா புராணம் வேறு, வாலி மோட்ச புராணம் வேறுடா.
இது வேறு அது வேறு.
ஆமா
ஐயா உங்க கதையில உங்க மண்டாட்டி யாரு?
தேவடியாரா என்ன சொல்லிட்டு சிரிக்கிறாமா?
இல்லையா இல்ல, என் மண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி. இப்ப உன் மண்டாட்டி தேவடியா வந்து என் மண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் மண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
அதே மாதிரி ஆறும் கோவம் தான் வரும். மனசு ஆறாதுரா ஆறாதுரா ஏய் ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமா? ஏய் ஆறுமாயா? ஆறுமா?
ஆமாண்டா ஆறுமா வந்து விட்டது.
நான் கேள்வி கேட்டது எவ்வளோ?
ஏய் 29
29 மா கேட்ட. பதில் உனக்கு புரிஞ்சிச்சா?
தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு கொண்டு
விளக்க தெரிஞ்சிச்சா? நான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னு சொல்லி காமிச்சேன்.
ஏங்க அவனை விட
பாராட்டுகிறேன்.
குச்சி நாட்டு.
அவனா ஒரு ஏதோ ஏய் சுமாரா இதை கீழே போட்டு வந்த விஷயத்தை பேச மணியா இருப்பார்.
ஏண்டா இந்த கள்ளிக்கத்தான் காட்டிலே,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள், வெளியூர் ஜனம் உள்ளூர் ஜனம் எவ்வளோ கடல் அலை போல கலைஞர் இருக்குது. தயவு செய்து சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, மற்ற கதைகளுக்கு தயவு செய்து அமைதியை மட்டும் கொடுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை ஐயா. தயவு செய்து அமைதி. சைலண்ட் பேசு.
இந்த கள்ளிக்கத்தான் காட்டு.
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கம்னு இருக்கம்மா ஐயா. மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்து கிடக்குறான் ஒரு ஆளு.
யாரா
தயவு செய்து அமைதி, சைலண்ட், அமைதி அமைதி, சைலண்ட் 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 சைலண்ட்.
இந்த கள்ளிக்காத்தான் காட்டு? ஏய் எல்லாம் அமைதியா அமர்ந்து கொண்டிருக்காங்க, நீ தானே கூச்சல் போடுற.
ஆனா எனக்கு பூனை காசு யாரு நீ?
சரியான கொழுவிடா நீ, நீ தானே கொழுவி.
செங்கோலை நீ அடி வயிற்றுல பேசுற வட்டமாண்டு உக்காந்துங்கிற மக்கள் காதுல வேணா கதை என்ன புரியும். பேசுற மக்கள் அமைதி படுத்துற வாய் திறந்து
ஏய் ஊர்ரா வாயே, ஊர்ரா வாயே, அறிவட்டவனே.
சரி விடு.
இந்த கள்ளிக்காத்தான் காட்டிலே பக்த நாயுடு என்ற பெயரோடு சிறும் தொப்போடு இந்த காலத்தில் வாழக்கூடிய மக்களை பாதுகாத்து வருகிறேன். டேய் உனதாண்டா. டேய் நான் என்ன சொல்லுகிறேன்?
நீ போய் பெத்து போய் கத்தி கிடக்குற.
நான் பேசுறேன்ல, உங்கள்கிட்ட வந்து தானே கர்ணவாய.
என்ன முறை வாய நீ?
இந்த கள்ளிக்காத்தான் காட்டிலே, இந்த கள்ளிக்காட்டிலே சிறும் தொப்போடு.
இப்படி வாயா, வரோம் இப்படி வரோம் வரோம் வரோம்.
என்னடா
ஏய் ஏய்,
அவன சுத்துறா?
என்ன செக்கு மாடா நீ? செக்கு மாடா. எவனோ செத்தா எவனோ அழுத கதைன்ற கதையில இவர் மாட்டு நான் இவ்வளோ வேகமா பேசிக்கிறாரு. போட்டுக்கிட்ட ஒரு பப்புனு வேஷம். ஆமா இல்லை சரிங்க சரிங்க நல்லதுங்க அப்படின்னு சொல்லாத. ஏய் என்ன பேசிக்கிற, என்ன முறைச்சிக்கிற நீ?
உங்க அம்மாவோட பலால்
டேய் அட என்னடா டேய் டேய் டேய்
மேடம் மேல இந்த வேஷம் அந்த வேஷம் இல்ல, நாயா வேஷம் போட்டா வாயை வேணா வாயை வச்சுதான் ஆகணும். உடம்பு பெருசாக்குதுன்னா ஏய் முறைக்காத பலால் என்ன சொல்ற?
டேய் டேய் அவன் குழந்தைடா, வாடா. டேய் வாடா.
அம்மால அடிக்கிற அடி சொக்கா சூத்தால கையில முறைக்காதடா, முறைக்காதடா பலால் என்ன தெரியும்?
டேய் சின்ன பையன் அவன். டேய் அட என்னடா போராட்டம் உங்களுக்கு.
ஏய் உடம்புக்கு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுக்காத. உம்மால சொரு உன்னாக்கா கூட்டி பரவாயில்ல சொருவிடுவேன்.
டேய்
இல்லைங்க, நல்லா எம தூரம் போல எடுத்துக்கிட்டு எம தூரம் போல
ஏடா உடம்பு தான்டா அப்படி. அவன் அறியாதவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ரெண்டாம் கட்டாவ.
என்ன ரெண்டாவது அதுவா ஆத்து போட்டா 7 ஊருக்கு ஆகும்.
சரி விடு, சரி விடுறா. இந்த கள்ளி காட்டிலே
அவரு கேட்டான்னா நீ பதில் சொல்லு அவருக்கு. தம்பியா விநாயகா, யாருக்கிட்ட பேசணும்னு முதல்ல தெரிஞ்சு பேசு. நான் உன் பேச்சுக்கு வந்தானா கம்முன்னு தானே. நீ என்ன என்ன அடிக்கிறதுக்கு வரச்சா?
டேய் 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 பூவே,
அடிக்க பாத்துனா மொத்த வேஷம் மாட்டோம், நாயா வேஷம் மாட்டோம், நீ வெயிடா வாயா. ஒருத்த நாய்
டேய் பூவே, என்னடா?
ஒருத்த நீ வை வாயா, என்ன வச்சு சொல்லாத. மூக்கல பூனா விட்டு அடிப்பான். அடிக்க பாத்துறான். அடிடா சாமான அடிடா. நாள் சரியில்லை இன்னைக்கு, இல்லைன்னா வச்சுக்கோங்க பத்த பத்த மூஞ்சி தூங்கும்.
டேய் வாடா. டேய் போற வாடா. வாய் தரு.
அடிக்கிற அடி அரை முடி மூத்திரங்க பேரு.
என்னடா மாப்பிள
ஏய் தெரியும், கூட்டு 3 வாரத்துல போகிறாங்க. நாயத்தை நீ கேளு வாய்.
சொல்லுவாய்.
நான் சைலண்டா நின்னுங்கண்டா, அவன் எட்டி எட்டி அடிக்கிட்டு வரான்டான்னா பின்ன என்ன பண்ண?
அடிக்குது என்னடா? திருப்பி அடிக்க போற நீ வா.
என்ன பண்ணுவான்?
ஏ அடிச்சு பாருடா.
என்ன பண்ணுவான்?
வந்தியா சிவமணி வீட்டில் அற்புதமான சாப்பாடு சாப்பிட்டியா? எதையும் வீணாக்கலையா? சாப்பிட்டியா? இந்த கையெழுத்துல வச்சுக்கின்னு இந்த கையத்துல வச்சுக்கின்னு கைக்கு போடு. ஏய் போடா போடா.
பல ஆள் குத்துருவேன். போடா அப்படியே ஒருத்தனா அவனை போய் அடிக்கிறதுக்கு போறான்.
டேய் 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 வாடா.
வரியா அவங்க மேல சிங்கிள்ஸ் மிளகா.
யாரா வா, வரும்போது சண்டை போறீங்க.
ஐயா இருக்கிறாரு, அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போறேன் நானு.
என்ன பாடுறா?
ஆமா, மூஞ்ச சூச்சா பார்த்துன்னு நீங்க அது மேல இருப்பீங்க, மூஞ்ச தானே பாத்துக்கிறான்.
என் முகத்தை பாடுறா. டேய் டேய் விடுறா.
ஆ பின்ன நான் ஓர பேச்சுன்னு இருப்பேன்னு என்ன பெரிய நான் தான்.
நான் வரும்போது சண்டை போடுற. சரி விடு, உன்னுடைய பெரியவன் தானே அவன். சரி விடுறா. இந்த கள்ளிக்காட்டிலே ஏடா என்னடா சொல்ல வர்றீங்க?
எத்தனை தான் சொல்லுவேன். நான் தான் 7-8 முறை சொல்லிட்டேன். கள்ளிக்காடு கள்ளிக்காடு.
பேச வர்றீங்களா? உங்க சண்டை தான் போலாம் சண்டையாக்குது. இந்த கள்ளிக்காட்டிலே பாரா, இந்த காடகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு தலைவனாக இருந்து பாதுகாத்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏய்
இருக்கும் இடத்துல கொள்ளையடித்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பது வழக்கம்.
ஆமா அதானங்க.
அப்படிதானே?
கண்ணா மாதிரி வாய போ.
ஆறு கட்டவரே
வாய குத்துட்டு சூத்த புண்டாச்சு.
பழக்கமே அப்படிதான்டா அவனுக்கு.
அவன் வாய் போற பங்களா மாரி
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு மகன் பிறந்தான்.
ஏன் சொல்லிதான் நான் அவனுக்கு கொடுத்துருப்பில்ல, சும்மா தானே.
எதுக்குடா?
மன்னருக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த எட்டி அம்மனுக்கு மொட்டை அடிச்சு முள்ளு போறேன்னு வேண்டிக்கின்னு இருப்பேன்.
ரெண்டாவது குழந்தை பிறந்தா
அளவு குத்துறேன்னு அந்த ஆபரேட்டருக்கு அவன் வாய் தான் சப்ப வாய் மாரி.
அப்படியா? மொட்டை அடிக்க போறியா? போய் வெடியா அடிச்சுக்கோ.
அடிச்சிடுறேன்.
நாய் ஒரே ஒரு மகன் பிறந்தான்.
ம்
கள்ளி காத்தான் வெளிநாடு சென்றிருக்கிறான் படிக்க.
ஆ ஆ
படிப்பு முடித்துவிட்டு இந்த வீட்டிற்கு வருகிறான். இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டும்.
செய்தியை.
போலாம் போலாம்.